நாலடியார் அதிகாரம் கல்வி. பாடல் எண் 131. குஞ்சி அழகும் கொடுந்தானைக் கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. குஞ்சி அழகும் ஆண்களின் தலையிலுள்ள கூந்தலுக்கு சிறப்பாக குஞ்சி என்ற பெயர் தமிழில் உண்டு. குஞ்சி அழகும் என்றால் ஆடவர்க்குத் தங்கள் கூந்தலின் அழகும், தானை கொடும் கோட்டு அழகும். தானை என்றால் ஆடை. இது ஆடவர்க்கும் பெண்டிற்கும் பொதுவானது. அவர்கள் தங்கள் ஆடையின் வளைவான ஓரங்களில் செய்யப்பட்டுள்ள வேலைப்பாடுகளின் அழகும். கொடும் என்றால் வளைவு, கோடு கோட்டு அழகு அப்படின்னா ஓரங்கள், அந்த ஆடையின் ஓரங்களில் சரிகை வேலைப்பாடுகள், அந்த மாதிரியெல்லாம் வேலைப்பாடுகள் செய்வதனால் வருகின்ற அழகும். மஞ்சள் அழகும், பெண்களுக்கு மஞ்சள் பூசி குளிப்பதால் முகத்தில் ஏற்படும் அழகும். அந்த காலத்திலெல்லாம் பெண்கள் பெரும்பாலானவர்கள் மஞ்சள் பூசி குளித்து கொள்வார்கள். முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளுடைய அழகு தெரியும். ஆனால் இக்காலத்தில் அவ்வாறு பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதில்லை. ஒப்பனை அலங்காரங்கள் அது பண்ணுறாங்க. அதன் மூலமாக ஏற்படுகின்ற அழகும் என்று இந்த நாலடியார் பாடலை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளலாம். அழகு அல்ல மற்றும் இவை போன்றன எல்லாம் உண்மையான அழகு உடையன அல்ல. அப்போ வேற எதுதான் அழகு, உண்மையான அழகு எதுன்னு கேட்டால், நெஞ்சத்து நடுவு நிலைமையால், அதாவது ஆண்கள் பெண்கள் இருபாலர்க்கும் நெஞ்சம் எப்பக்கமும் சாயாத நடுவு நிலைமையை கொள்ளுவதால் மாத்திரமே யாம் நல்லம் என்னும், நாம் நல்லவர்களாவோம் என்னும்படியாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கும் கல்வி அழகே அழகு. கல்வியால் ஏற்படும் உள்ளத்தின் அழகே உண்மையான அழகாகும். ஒப்பனை செய்து கொள்வதனால் உண்டாகும் அழகானது பிறருக்கு மாத்திரம் சிறிது நேரம் இனிமையாக தோன்றி பின் கலைந்து போய்விடும்.
கல்வியினால் உண்டாகும் அழகோ அதனை கற்றுக்கொண்டவருக்கு மனத்தில் விவேகத்தை உண்டாக்கி அவர்களுக்கு மன நிறைவை அளிப்பதோடு மற்றையரும் எப்பொழுதும் அவரை பார்த்து மகிழச் செய்யும். இம்மையில் புகழையும் இன்பத்தையும் மறுமையில் நற்கதியையும் அளிக்கும். ஆதலின் அலங்கரிப்பதால் வருகின்ற அழகு பயனற்றது என்றும் கல்வியினால் வருகின்ற அழகே பயனுடையது என்றும் கூறினார் முனிவர். இதே கருத்தை உள்ளடக்கிய சிறுபஞ்சமூலம் பாடல் ஒன்றும் ஏலாதி பாடல் ஒன்றும் உள்ளன. அந்த பாடலை பார்ப்போம். சிறுபஞ்சமூலம் பாடல். மயிர் வனப்பும் கண் கவரும் மார்பின் வனப்பும் உகிர் வனப்பும் காதின் வனப்பும் செயிர் தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கியைந்த சொல்லின் வனப்பே வனப்பு. அடுத்த பாடல் பாருங்க, ஏலாதி. இடை வனப்பும் தோள் வனப்பும் ஈடின் வனப்பும் நடை வனப்பும் நாணின் வனப்பும் புடைசால் கழுத்தின் வனப்பும் வனப்பல்ல எண்ணோடு எழுத்தின் வனப்பே வனப்பு. இந்த நாலடியார் பாடலின் மூலம் கல்வியினால் நாம் பெறுகின்ற அழகினுடைய பெருமை சிறப்பித்து கூறப்பட்டது.